ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த 6ஆம் தேதி இரண்டாம் நிலை காவலர் 8826 பேருக்கான அறிவிப்பு வெளியானதை ஒட்டி இன்று பார்த்திங்க அப்படின்னா சார்பு ஆய்வாளர் SI, அதாவது எஸ்ஐக்கு வந்து 969 பேருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார்பு ஆய்வாளர் எஸ்ஐயோட 969 பேருக்கு வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரில் வந்து விளம்பர நாளாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஆன்லைன் போர்ட்டலில் வந்து எப்போ நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா 20ஆம் தேதி, மார்ச் 20ஆம் தேதி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து இது வந்து ஆன்லைனில் வந்து நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 19. இந்த மாதம், இந்த அடுத்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டேட்டு எப்போ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து சொல்லலை, பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இதில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்பு ஆய்வாளர் தாலுக்கா, அதாவது தாலுக்கு எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அதோட வேக்கன்சி பார்த்திங்க அப்படின்னா 660 பேர், ஆண்கள் வந்து 462 பேரும், பெண்கள் மற்றும் திருநங்கைகள் வந்து 198 பேரும் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது ஆயுதப்படையோட எஸ்ஐ, அதாவது ஏஆர் எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்கள் வந்து 193 பேருக்கும் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு வந்து 83 பேர் கேட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து 276 பேர். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு காவல் படை, அதாவது டிஎஸ்பின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டிஎஸ்பியோட எஸ்ஐ பார்த்திங்க அப்படின்னா 33 பேர் கேட்டிருக்காங்க. இதோட டோட்டலாக பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 969 பேர் வந்து வேகன்சி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோட்டா, அதாவது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து 20%, அதுக்கடுத்தது விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து 10% வந்து இதுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. மேலும் இதோட வயது வரம்பு என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் வந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். அதாவது இந்த எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 35 வயசு வரைக்கும் வந்து லிமிட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கோம். Thank you.